Hello friends, first time நம்ம சேனலுக்கு வரது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஏக்கரா 45 லட்சம் போயிட்டுருக்கிற ஏரியாவில் ஒரு ஏக்கரா 60 சென்ட் டோட்டலாகவே 45 லட்சம் தான் சொல்கிறாங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா அருமையான செம்மண். ஏரியா பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் உங்களுக்கு இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. வாஸ்துப்படி அருமையான செம்மண் பூமி. பக்கத்தில் உள்ள விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உள்ள குடியிருப்பு இருக்கிற ஏரியாங்க. வீடுகளாக நிறையா இருக்குதுங்க சுற்றியுமே. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துடும். அருமையான செம்மண் பூமி. இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா வாய்க்கால் தண்ணி வசதியும் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வருஷத்தில் ஒரு டைம் வாய்க்கால் தண்ணி வாயும். நீங்கள் வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான பூமிங்க. 40 லட்சத்தில் எனக்கு ஒரு ஏக்கரை வேணும் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. இந்த பூமி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான பூமி. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9994639424. Thank you.